வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்க சேனல் veedu Veettumanai Sandhai. இன்னைக்கு என்ன வீடு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அட்டகாசமான individual three B H K duplex villa தான் பார்க்க போறோம். அதுவும் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரைமான லொகேஷன்ல, கம்ப்ளீட் கார்பரேஷன் லிமிட்ல, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் ரெசிடென்ஷியல் லிமிட்ல, நியர்பைல இன்னும் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்கு. அதை வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உள்ள நான் சொல்றேன் எங்க என்ன இருக்குங்கிறது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியால ஒரு ஒரு தௌசண்ட் த்ரீ தேர்ட்டி அப்படிங்கிற லேண்ட் ஏரியால கட்டப்பட்ட ஒரு G plus one three B H K individual எல்லாம் தான் பார்க்க போறீங்க. அதுவும் முக்கியமான விஷயம், வீடு வந்து கார்னர் வீடு, அதாவது கார்னர் பிளாட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய வீடு தான் நீங்க பார்த்துட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீட்டோட எலிவேஷன் பாருங்க, பார்த்தீங்கனாலே தெரியும் ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷன் தான். ஏன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு பெயிண்டிங்ஸ் மட்டும் இல்லாம வால்ல டைல்ஸ்ல இருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாவே கொடுத்துருக்கோம் நம்ம இதுல. அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட்ல மெயினா என்னன்னா, இதுல மூணு கேட் இருக்கு உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நார்மலா போற விக்கெட் கேட்டு, அடுத்து காருக்கான மெயின் கேட்டு, இன்னொன்னு இது கார்னர் ஹவுஸ்ன்னு சொல்லியிருந்தேன், அதுக்கான ஸ்பேஸ் இங்க சைட்ல ஒதுக்கி இருக்கும். உங்களுக்கு பார்க்கிங்கெல்லாம் டூ வீலர் பார்க்கிங் அந்த மாதிரி தேவை அப்படின்னா அதுக்கான கேட் இங்க தனியா இன்னொன்று ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அதை நான் உங்களுக்கு ஃபுல்லாவே காட்டுறேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க வீட்டுக்குள்ள போவோம். ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள வந்தோம் அப்படின்னா போறதுக்கு முன்னாடி என்னன்னா முக்கியமான விஷயம் நான் கேட்டு சொல்லியிருந்தேன். கம்ப்ளீட் எம்எஸ்ல பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வுட் ஒர்க்ல கொடுத்த கேட்டு தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. இது ஒரு டபுள் சைடு கேட்டு தான் நமக்கு. ஃப்ரண்ட்ல அதே மாதிரி உள்ள போறதுக்கு முன்னாடி போர்ட்டிகோ ஏரியா, அதாவது பார்க்கிங் ஸ்பேஸ், அதையும் காமிக்கிறேன் வாங்க. அப்படியே உங்களுக்கு சைட்ல இருந்து இங்கிட்டே நமக்கு ஸ்பேஸ் இருக்கு தாராளமா. இப்போ உள்ள வந்தோம் அப்படின்னா நல்ல ஸ்பேஷியஸான போர்ட்டிகோ ஏரியா தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்பேஷியஸ் மட்டும் இல்லை, ஒரு கலர்ஃபுல்லான போர்ட்டிகோ ஏரியா. கிட்டத்தட்ட பதினாறுக்கு பதிமூணுங்கிற சைஸ்ல நீங்க பெரிய லக்ஸுரி கார் கூட தாராளமா நிப்பாட்டிக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான போர்ட்டிகோ ஏரியா தான் உங்களுக்கு. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயே பாத்தீங்க அப்படின்னா சம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு individual compound wall, individual bore, individual sump, septic டேங்கும் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது கார்பரேஷன் லிமிட்ல அமைஞ்சிருக்குன்னு உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதனால ஓவரால் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் இருக்கு, அதுலேயும் நம்ம கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இபி ப்ரொவிஷனும் உங்களுக்கு வெளியிலே வந்துருது. இந்த இபி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா த்ரீ பேஸ் இபி கொடுத்துருக்கோம். ஏன்னா இது ஒரு ஜி பிளஸ் ஒன்னு, அதனால த்ரீ பேஸ் இபியும் தான் கொடுத்துருக்கோம். வீடை பாருங்க, சுத்தியுமே நம்ம கலர்ஃபுல்லா இருக்கும். வீடு எங்க சுத்தினாலும் அந்த அளவுக்கு ஒரு கான்ட்ராஸ்டான கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். பக்காவான வீடு தான். இப்போ அப்படியே உள்ள போவோம் வாங்க. உள்ள வரத்துக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல உள்ள ஸ்டெப்ஸ் இந்த இடத்துல மட்டும் நம்ம டைல்ஸ் கொடுத்துருக்கோம். இதுக்கு மேல எல்லாமே நம்ம அப்படியே கிரானைட்ல கொடுத்துருக்கோம் ஃப்ளோரிங்கு. அதே மாதிரி உங்களுக்கு சேஃப்டி கேட்டும் இதுல தனியாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுவும் கம்ப்ளீட்டா எம்எஸ்ல பண்ணது தான். அடுத்து வந்தீங்க அப்படின்னா வந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்குட்ல பண்ண மெயின் டோர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கிட்ட ஒரு சைடு நம்ம கிளாஸோட கொடுத்துருக்கோம். வாங்க அப்படியே உள்ள போவோம் வாங்க.
உள்ள வந்த உடனே பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டம். நீங்க அதாவது ஒரு இவ்வளவு பெரிய ஸ்பேசியஸான ஹாலு. ஏன்னா இது ஒரு ஹால் கம் டைனிங் ஏரியா மாதிரி இருபத்தி ரெண்டுக்கு பன்னெண்டுங்கிற சைஸ்ல கொடுத்துருக்கோம். அப்போ பாருங்க, உள்ள வந்தீங்கன்னா எவ்வளவு ஸ்பேஸ் நீங்க உணர்வீங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு ஸ்பேசியஸான வீடு. அதே மாதிரி ஒரு ரெண்டு வால் ஃபுல்லா பாருங்க, கம்ப்ளீட்டா கிரீன் டெக்ஸ்சர்ல தான் நம்ம பண்ணியிருக்கோம். அதர் ரெண்டு வால்ஸ் எல்லாமே லைட் கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால இந்த வால்ல எடுக்கிற லைட்ஸ் எல்லாமே அந்த வால் அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணி எடுத்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கம்ப்ளீட்டா ஃபால் சீலிங் ஒர்க்கு இந்த ஃபுல் லென்த்துக்குமே நம்ம போட்டிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரியான ஸ்பாட் லைட்ஸ் வந்து இதுல கலர் ஸ்பாட்ஸ் லைட் கொடுக்காம நம்ம ஒயிட் கலர்லேயே நம்ம ஃபுல்லாவே கொடுத்தாச்சு. அடுத்து மெயினாக நமக்கு இங்கே இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் டிவி யூனிட். அதுவும் கம்ப்ளீட்டாக அவுட்டோர் கொடுத்து இதில் நீங்கள் ஷோகேஸ் டால்ஸ் எதுவும் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான ப்ரொவிஷன்ஸ்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு இங்கே ஃப்ரண்ட்லேயே வந்து ரெண்டு விண்டோஸ் நம்ம கொடுத்துட்டோம். அடுத்து நான் உங்கள்கிட்ட ஸ்டார்டிங், அதாவது நான் உள்ள வரப்பே சொன்னேன், இது ஒரு ஹால் கம் டைனிங்கிற மாதிரி கான்செப்ட்ல பண்ணது. அதுக்கான வாஷ் பேசன் ப்ரொவிஷன் இங்கே கம்ப்ளீட்டாக நம்ம கொடுத்தாச்சு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு கிளாஸும் கொடுத்துருக்கோம். அந்த வாஷ் பேசனுக்கு ஏற்ற மாதிரியே அந்த கிளாஸோட டெக்ஸ்சரும் கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அடுத்து இந்த வீட்டில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு ஒன் பெட்ரூம் இருக்கு, மேலே ஒரு டூ பெட்ரூம் இருக்கு. இது கீழே வந்து ஒரு ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு, ஒரு அட்டாச்சு அண்டு காமன் பாத்ரூம், இது ரெண்டுமே இருக்கு. இது மட்டும் இல்லாம நமக்கு ஸ்டேர் கேஸ், இன்னர் ஸ்டேர் கேஸ் தான் நம்ம கம்ப்ளீட்டா கொடுத்துருக்காது. எப்பவுமே உங்களுக்கு நம்ம வீட்டில் எடுத்தோம் அப்படின்னா கிச்சன் ஏரியாவை லாஸ்ட்ல காமிப்பேன். இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட்லேயே காமிச்சிடறேன். ஏன்னா இது ஒரு கிட்டத்தட்ட ஓப்பன் கிச்சன் மாதிரி தான். நீங்க வாங்க அதை பார்த்துருங்க. கிச்சனோட சைஸும் பார்த்தீங்க அப்படின்னா எட்டுக்கு பதினொன்னுங்கிற சைஸ், அதாவது ஒரு ரூம் சைஸ் கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான கிச்சனு. கிச்சன்ல பாத்தீங்க அப்படின்னா சிம்னி ப்ரொவிஷன், எக்ஸாஸ்ட்ல இருந்து எல்லாமே நான் கம்ப்ளீட்டா கொடுத்தாச்சு. அதே மாதிரி அப் டு செவன் ஃபீட் வரைக்குமே டைல் ஒர்க் கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து எஸ்எஸ்ல வந்து சிங்க் கொடுத்துட்டோம். உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி விண்டோஸ் இருக்கு. அது அடுத்து நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு மாடுலர் கிச்சன். நம்ம அதுக்கு தேவையான கேஸ்கெட்ஸ் ப்ரொவிஷன்ல இருந்து எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்கோம். பிளேட்ஸ், ரேக்ஸ், அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே நம்ம ஃபுல்லாவே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்க உங்களோட திங்ஸ், ஸ்டோர்ஸ் எல்லாமே ப்ரொவிஷன் பண்ணிக்கிறதுக்கு ரெண்டு கபோர்டு ஒர்க் இங்கேயும் கொடுத்துருக்கோம். இங்கே உங்களுக்கு ஒரு கபோர்டு ஏரியா கம்ப்ளீட்டா இருக்கு ஃபுல்லாவே. சேம் அதே மாதிரி மேல லாஃப்ட் ஏரியாவும் பாத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா அவுட்டோர் கொடுத்துருக்கோம். நீங்க வெளியில பார்த்தா ஒரு கிரீனிஷ் டெக்ஸ்சர் பார்த்திருப்பீங்க. அடுத்து உள்ள இந்த கபோர்டு யூனிட் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பிங்க் டெக்ஸ்சர்ல பண்ணியிருக்கோம். பிங்க் அண்ட் ஒயிட்டுங்க நல்ல கான்ட்ராஸ்டா எடுத்து கொடுக்குற கலர் அந்த டெக்ஸ்சர்லேயே பண்ணியிருக்கோம். இப்போ அப்படியே வீட்டுக்கு பேக் சைடு உள்ள டோர் வந்து நம்ம இங்கே தான் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வீட்டுக்கு பேக் சைடு போனோம் அப்படின்னா நல்லா தாராளமான ஸ்பேஸ் இருக்கு. நம்ம யூஸ்வலாக வீடியோஸ் ரெகுலராக பார்த்துட்டு இருக்க எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே தெரியும், நம்ம வீடியோஸ் எப்போ எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி வந்து காமிச்சிட்டு அப்புறம் தான் நம்ம வெளியில உள்ள ஸ்பேஸை காட்டுவோம். இந்த வீடியோவில் என்னன்னா இப்போ நான் உங்களுக்கு வெளியில உள்ள ஸ்பேஸை காமிச்சிடறேன், ஃபர்ஸ்டே நீங்கள் பார்த்துருங்க. ஏன்னா இதோட இன்னும் முக்கியமான விஷயம் வந்து நான் போக போக சொல்கிறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பாருங்க. நான் உங்கள்கிட்ட வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இங்கே ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குது, யூட்டிலைசேஷன் ஸ்பேஸ் அப்படின்ட்டு. ஏன்னா இது ஒரு கார்னர் ஹவுஸுங்கிறனால இது ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூசேஜ் தான். ஒரு டூ வீலர் பார்க்கிங், அந்த நம்ம ட்ரெஸ் வாஷிங் அந்த மாதிரி எது இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெளியிலையும் ஒரு காமனான பாத்ரூம் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு ஃபுல்லாகவே.
இந்தியன் கிளாசட்ல தான் பண்ணியிருக்குது. இந்த ஸ்பேஸ்ன்னு மட்டும் இல்லை, வீட்டை சுத்திலும் பார்த்தீங்க அப்படின்னா நடந்து வரதுக்கு ஃபுல் ஸ்பேஸ் இருக்கு. உங்களுக்கு நீங்க அப்படியே ஒரு வாட்டி பார்த்துட்டோம். வீட்டை சுத்தி பாத்தீங்களா? இப்போ அதே மாதிரி உங்களுக்கு நார்த் ஈஸ்ட் கார்னர்ல போரும் கொடுத்துருக்கோம். இங்க உங்களுக்கு காவேரி வாட்டர் ப்ரொவிஷனும் உண்டு. இப்போ வாங்க வீட்டுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு திருப்பி உள்ள போய் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். வாங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
வாங்க உள்ள இருக்க பெட்ரூம் போய் பார்த்துருவோம் வாங்க. ஏன்னா இப்போ வெளியில என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத டோட்டலா ஆல்மோஸ்ட் நீங்க பாத்துட்டீங்க. உள்ள என்னென்ன விஷயம் இருக்குன்னு நம்ம இன்னும் ஃபுல்லாவே நம்ம போகல, அப்படியே கண்டினியூ பண்ணுவோம் வாங்க. வந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நமக்கு கீழே உள்ள மாஸ்டர் பெட்ரூம் அதுதான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. இதோட டோர்ஸ்ன்னு எடுத்தீங்கன்னா இது ஒரு ரெடிமேட் டோர் தான் நமக்கு யூஸ் பண்றது. இருந்தாலும் ஒரு கம்ப்ளீட் நீட்டான டிசைன்ல தான் கொடுத்துருக்கோம். அடுத்து உள்ள வந்தீங்க அப்படின்னா இதோட சைஸ் பத்துக்கு பன்னெண்டு அப்படின்னு நல்ல ஸ்பேஷியஸான மாஸ்டர் பெட்ரூம் தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு லாஃப்ட் ஏரியா, கபோர்ட் ஏரியா எல்லாமே ஒரு கம்ப்ளீட்டா அவுட்டோர் கொடுத்து, ஏசி ப்ரொவிஷன் கொடுத்து, விண்டோஸ் நம்ம தனியாக கொடுத்து, இந்த வீட்டில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் ஒவ்வொரு செக்மெண்டா எடுக்கலாம். நீங்க கிச்சன் எப்படி வந்து ஒரு பிங்க் கலர் பேஸ்ல பார்த்துருப்பீங்க, ஹால் வந்து ஒரு கிரீன் பேஸ்ல பார்த்துருப்பீங்க. இப்போ முக்கியமான விஷயம் பெட்ரூம். பெட்ரூம் ஒரு வைலட் கலர் பேஸ்ட். இது எதனால இந்த மாதிரி வைலட் கலர் கொடுக்குறோம்னா, நார்மலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட பெட்ரூம்ஸ் எப்பவுமே டார்க்காக இருக்கிறது வந்து இன்னும் பெட்டரா இருக்கும். அதனால இந்த கலர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதுதான் நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், loft area and cupboard area உண்டோ இருக்கு. இப்போ கீழே வந்து இதுல வந்து நம்ம அட்டாச்சு பாத்ரூமா இல்லை காமன் பாத்ரூமா நம்ம கொடுத்துருக்கோம். இதுல அதுக்கான ப்ரொவிஷன் தான் நீங்க பார்க்க போறது. ஸ்டார்கேஸ் ஏரியா இருக்கு பார்த்தீங்களா, இதோட யூட்டிலைசேஷனாக தான் இந்த பாத்ரூம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். மேலே ஏறி போற ஸ்டார்கேஸோட நம்ம கீழே அப்படியே அந்த லேண்டிங்ல இருந்து கன்வெர்ட் பண்ணி அந்த பாத்ரூமா கொடுத்துருவோம் நம்ம.
இதுல வால் மிக்சர் டேப்ல இருந்து உங்களுக்கு ஷவர் ப்ரொவிஷன்ல இருந்து கெய்சர் ப்ரொவிஷன்ல இருந்து எல்லாமே இதுல கொடுத்துருக்கோம். Corner wash basin, corner slab வரைக்கும் நம்ம எல்லாமே கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். இதுல உள்ள ப்ரொவிஷன்ஸ் இருக்க மாதிரி வெளியிலையும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து துணி துவைக்கணும் அப்படிங்கிறது இந்த வீட்டுல வந்து பஞ்சமே கிடையாது. நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வீட்டுக்குள்ளேயும் கொடுத்துருக்கோம். வீட்டுக்கு வெளியில நீங்க நார்மலா மேனுவலா துவைக்கணும்னாலும் துவைச்சிக்கலாம். இல்ல கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல நீங்க வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணனாலும் அதுக்கும் இருக்கு. மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்கு, அங்கேயும் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணணும்னா அதுக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அதனால இந்த யூட்டிலைசேஷன் ஸ்பேஸா அப்படியே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் அண்ட் யூபிஎஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கீழே பார்த்துட்டீங்களா? இப்போ மேல மேல வந்து உங்களுக்கு போறதுக்கு வீட்டுக்குள்ள இருக்கனால கம்ப்ளீட்டா எஸ்எஸ்ல நம்ம ஹேண்ட் ரைல்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்மளோட டைல்ஸ் ஒர்க் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா மேட் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். எதனால அப்படின்னா இதெல்லாம் ஸ்லிப்பரி இருக்காது, ஆன்டி ஸ்லிப்பரி டைல்ஸ். ஏன்னா நம்ம இப்போ மேலே ஏறுறோம், ஃபர்தராக நம்ம ஏதாவது ஜாமான்லாம் எடுத்து போறப்ப நமக்கு வலிக்குச்சுன்னா நமக்கு தான் ரிஸ்க். அதனால ஆன்டி ஸ்லிப்பரி டைல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்காது. வென்டிலேஷனுக்கு இங்கேயே நமக்கு ஒரு கம்ப்ளீட்டா விண்டோ கொடுத்துருக்கோம். இப்போ மேலே வந்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட கீழே சொன்னேன், வந்த உடனே தெரியுது என்னன்னா இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்கோம். இங்கே இருக்கிறது இல்லாம ஆனா நமக்கு ரெண்டு சைடுமே பாத்தீங்க அப்படின்னா பெட்ரூம் தான் ஃபர்ஸ்ட். ஃபர்ஸ்ட் வந்து லெஃப்ட் சைடில் உள்ள காமிச்சிடுறேன். ரெண்டுமே equal to master bedroom size தான் நமக்கு. இப்போ உள்ள வந்தீங்கல்ல, அப்படியே நீங்க இந்த ஃபுல் சைஸ் பாருங்க. கிட்டத்தட்ட இதோட ஃபுல் சைஸ் எவ்வளவு இருக்குன்னு யோசிக்கிறீங்க. இருபதுக்கு பதினொன்னுங்கிற சைஸ்ல ஒரு லென்த்தியான மாஸ்டர் பெட்ரூம் தான் நம்ம கொடுத்துருக்கிறது. உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கா இருக்கட்டும், நமக்கு பேக்ரவுண்ட்ல யூஸ் பண்ணிருக்க கலரா இருக்கட்டும். நான் சொல்லியிருந்தேன் கீழே ஒரு கிரீனிஷ், ஒரு பிங்கிஷ், ஒரு வயலட்டு, அடுத்து நமக்கு இப்போ சேர்றது வந்து பிங்கிஷ் ரெட், அந்த மாதிரி கலர்ல நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு பக்கா லென்த்தான மாஸ்டர் பெட்ரூம் நம்ம இங்க யூஸ் பண்ணியிருக்கிறது. ஏன்னா ஃபுல் லென்த்து இருபதுக்கு பதினொன்னுங்கிற சைஸ், சாரி பன்னெண்டுங்கிற சைஸ் கிட்டத்தட்ட நமக்கு சொன்னோம் அப்படின்னா கரெக்டான சைஸ். இதுல உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வென்டிலேஷன் முக்கியம். அதுக்காண்டி ரெண்டு விண்டோ கொடுத்துட்டோம், ஏசி ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். இதுல வந்து லாஃப்ட் ஏரியா கொடுக்கல. எதனால அப்படின்னா நம்ம ஃபால் சீலிங் ஒர்க் ஃபுல்லா கம்ப்ளீட்டா பண்ணிருக்கனால லாஃப்ட் ஏரியா கொடுக்காம கபோர்ட் யூனிட் உங்களுக்கு ஃபுல்லா கொடுத்துட்டோம். அடுத்து கபோர்ட் யூனிட்டுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அட்டாச்சு பாத்ரூம். இது வந்து கம்ப்ளீட்டா வெஸ்டர்ன் கிளாசட்ல தான் ப்ரொவைட் பண்ணியிருக்குது. இந்த பெட்ரூம் இருக்கு பாத்தீங்களா, இந்த லென்த்தான பெட்ரூமுக்கு ஏத்த மாதிரியான ஒரு சைஸ்ல, அதாவது எட்டுக்கு ஏழுங்கிற சைஸ்ல கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஸ்கொயர் சைஸே கிடைச்சிரும். இதுல உங்களுக்கு வந்து வால் மிக்சர் டேப் கொடுத்துருக்கோம். வால் மிக்சர் டேப் எதுக்கு யூஸ் பண்றோம்னு பாத்தீங்க அப்படின்னா நார்மலா இல்லாம நமக்கு இது எல்லாமே ஒரே டேப்ல ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துரும். Cold water, hot water, shower water, கீழே யூஸ் பண்ற டேப் வாட்டர் எல்லாத்தையுமே பிரிச்சு கொடுத்துரும். இது வந்து கார்னர் ஸ்லாப் நம்மளோட திங்ஸ் வைக்கிறதுக்கு அப் டு செவன் ஃபீட் வரைக்கும் டைல்ஸ் ஒர்க் கம்ப்ளீட்டா கொடுத்துட்டோம். கெய்சர் ப்ரொவிஷன் உங்களுக்கு தனியா இருக்கு.
அடுத்து வந்து வெஸ்டர்ன் கிளாஸ் தான் நம்ம கொடுத்துருக்கு, ஃப்ளோர் மவுண்ட்ல கொடுத்துருக்கோம். அதுல நம்ம முடிச்சுட்டு இங்க இது பண்றதுக்கு வாஷ் பேசனும் இங்க தனியா கொடுத்துட்டோம். உள்ள வந்து நீங்க கண்ணாடி பண்றதுக்கு ஒரு மிரரும் வச்சாச்சு. இப்போ வாங்க நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். இப்போ ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் பார்த்துருப்பீங்க. அடுத்து நீங்க பார்க்க போறது இதுவும் ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். ஆனா இதுல இன்னொரு சேஞ்ச் என்னன்னா, நமக்கு இங்க ஒரு பால்கனி இருக்கு. இங்க ஒரு பால்கனி ஸ்பேஸ். நீங்க ஈவினிங் டயத்துல தாராளமா ரெஸ்ட் எடுத்து அந்த மாதிரி பாக்குறதுக்கான ஒரு பால்கனி ஸ்பேஸ். அதனால இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு கொடுத்துரும். அப்படியே சிம்பிளா நம்ம பன்னெண்டுக்கு பன்னெண்டு இது அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணியாச்சு. பன்னெண்டுக்கு பன்னெண்டுங்கிற சைஸுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கம்ப்ளீட் ஃபால் சீலிங் டிசைன். இந்த ரூமும் ஒரு தனி கான்ட்ராஸ்ட் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பாத்தீங்கன்னா இது ஒரு ப்ளூ, ராயல் ப்ளூன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அந்த கலர் பேஸ்ல நம்ம பண்ணியிருக்கிறது. இதுலேயே வென்டிலேஷனுக்கு உங்களுக்கு ஒரு விண்டோ. அடுத்து வந்து லாஃப்ட் ஏரியாவுக்கு முன்னாடி இங்கே கபோர்டு ஏரியா கம்ப்ளீட்டா இதுலேயுமே கொடுத்துருக்கோம். அவுட்டோர் கூட இதுலேயும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்கனால நம்ம லாஃப்ட் ஏரியா பெருசாக கொடுக்கல. அடுத்து வந்து இதுலேயும் அட்டாச்சு பாத்ரூம் தான் கொடுத்துருக்கோம். இந்த கலர் பேஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு அட்டாச்சு பாத்ரூம் சேம் கலர்லேயே நம்ம கொடுத்துருக்கோம் இங்கே. இதோட சைஸும் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏழுக்கு எட்டு. ஆனா இப்போ இந்த பாத்ரூம்ல நீங்க ஒண்ணு கவனிச்சீங்க அப்படின்னா இது வந்து லோ ரூஃபா ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதை லோ ரூஃபா ப்ரொவைட் பண்ணனால இதோட ஓப்பன் ஏரியா இருக்கு பாத்தீங்களா, அது எங்க இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வெளியில கொடுத்துருக்கோம். அதனால உங்களுக்கு ஸ்டோர் ப்ரொவைட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு பெட்ரூமே லாஃப்ட் ஏரியா இல்லாம நீட்டா காமிச்சிட்டு ரெண்டு பெட்ரூம்க்கு தேவையான ஃபுல் திங்ஸை நீங்க இதுல ஃபுல்லாவே அமைச்சுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸா இருக்கு. நமக்கு ஒரு ஃபுல் லென்த் மேல வந்து ஒரு ஒரு ரூமுக்கான ஸ்பேஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு நமக்கு ஸ்பேஸ் இருக்கு கம்ப்ளீட்டா. அடுத்து நீங்க பார்க்க போறது தான் போர்ட்டிகோ, பார்க்க போறது தான் பால்கனி ஏரியா. அப்படியே பால்கனி ஏரியா வாங்க. எல்லா ரூமுக்கும் யூஸ் பண்ணியிருந்த மாதிரியே இதுக்கும் ஒரு கம்ப்ளீட்டா ஒரு ரெடிமேட் டோர் தான். ஆனா இது வந்து எல்லாமே வாட்டர் ப்ரூஃபிங் டோர். எதனால அப்படின்னா பால்கனி ஏரியால போட்டிருக்கனால. அதே மாதிரி இங்கேயும் உங்களுக்கு ஒரு சேஃப்டி கேட்டு கொடுத்துட்டோம். நம்ம திறந்துட்டு வந்து பாருங்க, இதுவும் ஒரு ரூமோட சைஸுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரூமோட சைஸ் தான் இங்க பால்கனிக்கு நம்ம கொடுத்துருக்குது. சைஸ் பாத்தீங்க அப்படின்னா பதினாலுக்கு பதினொன்னு அப்படிங்கிற சைஸு. இந்த அளவுக்கு நம்ம ஒரு பால்கனி ஸ்பேஸே கொடுத்துருக்கோம். எதனால அப்படின்னா ஒரு ஈவினிங் டயத்துலயோ இல்லை நீங்க ஃப்ரீயா இருக்க டயத்துலயோ வந்து இங்க உட்காந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா இது ஒரு பக்காவான கார்னர் பிளாட்னு ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன். அதனால வென்டிலேஷன் உங்களுக்கு ரெண்டு சைட்லேயுமே இருக்கும். வீடு ஃபுல்லாக கன்ஜஸ்டடாக அடைச்சிருந்த மாதிரியே இருக்காது. வீடையுமே சுற்றி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட பட்ஜெட் ஒரு கோடி பத்து லட்சம் தான். இந்த ஏரியாவில், அதாவது இந்த ஏரியா எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கே கே நகரில் அமைஞ்சிருக்கக்கூடிய எஸ்பிஐஓ ஸ்கூல் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு நியர்பைல இருக்கு.
எஸ்பிஐ ஸ்கூல்லேருந்து ஒரு மூணாவது பிளாட்டுன்னு கூட சொல்லலாம். இந்த முக்கியமான விஷயம் தான் உங்கள்கிட்ட நான் ஆல்ரெடியே சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இதோட டோட்டல் லேண்ட் ஏரியா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. இதோட பில்டப் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு. இதோட ஃபேஸிங்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங். பிளாட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் ஃபேஸிங்ல அமைஞ்சிருக்கக்கூடிய சவுத் ஃபேஸிங் பார்த்த வீடு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. இது ஒரு ஜி பிளஸ் ஒன்னு. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காம கால் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இவ்வளோ ஸ்பேஷியஸாக இவ்வளோ லக்ஸூரியா இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் இந்த பட்ஜெட்டில் இப்படி ஒரு வீடு கிடைக்காது. இன்னொரு விஷயம், ஆரம்பத்துலேருந்து நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த வீடு எங்கே சுற்றி பார்த்தாலும் இது ஒரு நியூ ஹவுஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த வீடு கட்டி ஒரு மூணு வருஷங்கள் தான் ஆகுது நமக்கு. அதனால இந்த வீடை நீங்கள் பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காம கால் பண்ணிட்டு வாங்க. இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வாங்க மொட்டை மாடியில் காட்டுறேன். அங்கே தான் உங்களுக்கு நம்ம ஸ்கூலோட நியர்பை லொக்கேஷன் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஸ்கூல் எவ்வளோ நியர்பைல இருக்குன்னு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரியும். வாங்க போவோம். வந்தீங்க அப்படின்னா கீழே கொடுத்துருந்த மாதிரியே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஹேண்ட் ரெயில்ஸ் சேம் நம்ம பேட்டர்ன்லேயே டைல் ஒர்க்கு அப்படிதான் நம்ம கொடுத்துருக்கோம். மேலேயுமே உங்களுக்கு இந்த செக்மெண்ட் இந்த ஏரியா இருக்கு பாருங்க, இது ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே அப்படியே லோ ரூஃபாக நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டோம் இதை ஃபுல்லாக உங்களுக்கு. அதே மாதிரி இங்கேயும் வென்டிலேஷனுக்கு இங்கேயும் கம்ப்ளீட்டாக ஒரு விண்டோஸ் நம்ம கொடுத்தாச்சு. உங்களுக்கு இதுக்கு மேலேயும் தேவை அப்படின்னாலும் தாராளமாக நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான லோ ரூஃப் தான் இது. வெளியில ஃபுல்லாகவே நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். அதை மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கீழே கொடுத்த மாதிரியே ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் டோரு, மேலேயும் நம்ம சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்கோம் கன்ஃபார்மாக மஸ்டா. நம்ம இப்போ இதில் யூஸ் பண்ணியிருக்க டெரகோட்டா டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நம்ம சுற்றி வந்து ஹீட் அப்சர்ப்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி ஒயிட் கலர் பெயிண்ட் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம பண்ணியிருக்கோம். இது அது மட்டும் இல்லை, வாட்டர் ப்ரூஃபிங் வெயிட்டும் கூட. அதே மாதிரி மேலே ஓவர் ஹெட் டேங்க் வச்சிருக்கோம். இப்போ சுற்றி பாருங்க எப்படிப்பட்ட ஒரு பிரைமான லொக்கேஷன் ரெசிடென்ஷியலுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குன்ட்டு. இப்போ நான் காட்ட போகிறது தான் மெயின் உங்களுக்கு. வாங்க, எனக்கு பேக் சைடில் தெரியுது பாருங்க, அதுதான் நம்மளோட எஸ்பிஐ ஸ்கூலு. நேராக அந்த மெட்ரிகுலேஷன் பேக் சைடு கேட் இருக்கும் நமக்கு, அதுக்கு பக்கத்துலேயே தான் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. ஸ்கூலுக்கு ரொம்ப நியர்பைலே, அதாவது ஸ்கூல்லேருந்து ஒரு மூணு நாலாவது பிளாட் வருங்க நமக்கு, அவ்வளோதான் நம்ம வீட்டோடது. மேலே ஏறி போகிறதுக்கு ஒரு கம்ப்ளீட்டாக எம்எஸ்ல வந்து ஒரு லேடர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ப்ரைமான லொக்கேஷனில் ப்ரைமான பட்ஜெட்டில் வேறு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையில் மட்டும்தான் கிடைக்கும். எதனால அப்படின்னா நம்ம திருச்சின்னு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவுமே பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், உங்களுக்கு வீடு வாங்கணும், இல்லை உங்கள் வீடை சேல் பண்ணணும், இல்லை உங்களுக்கு லேண்டு வாங்கணும், உங்கள் லே ஒரு லேண்டு வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், இல்லை கன்ஸ்ட்ரக்டட் பண்ண ஹவுஸை விற்கணும், எதுனாலும் ஒரே ஒரு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. மறக்காமல் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூடியூப் மட்டும் இல்லை, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற எல்லா சோஷியல் பிளாட்ஃபார்மும் இருக்கும், அதுலேயும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு அற்புதமான வீட்டில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். நன்றி.